பாக்கியலட்சுமி சீரியல்ல நடிச்ச நடிகை ரித்திகா அவங்களோட ரீசன்ட் வீடியோவை பார்த்துட்டு பல ரசிகர்கள் அதிர்ச்சியில இருந்துட்டு இருக்க நிலையில அவங்களுக்கு உண்மையிலேயே என்ன ஆச்சு, அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில ஒளிபரப்பாயிட்டு வர மிகப்பெரிய ஹிட் சீரியலான பாக்கியலட்சுமி சீரியல்ல எழிலுக்கு ஜோடியா அமிர்தா கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த நடிகை தான் நடிகை ரித்திகா. இவங்களோட யதார்த்தமான நடிப்பு பல ரசிகர்களுக்கு பிடிச்சு போய் இவங்களுக்கு ஃபேன்ஸ் ஆகி இருக்காங்க. இதை தொடர்ந்து அவங்க குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலையும் கலந்துகிட்டு பாலா கூட சேர்ந்து ரகல பண்ணி தனக்குன்னு ரசிகர் கூட்டத்தை உருவாக்கி இருக்காங்க. மேலும் இவங்க சீரியல்ல நடிச்சிட்டு இருக்கும் போது வினு அப்படின்ற ஒருத்தரை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. திருமணமான அடுத்த 2 மாசத்துல சீரியலை விட்டு விலகிட்டாங்க. இதுக்கப்புறம் இவங்க பெருசா சமூக வலைதளங்கள்ல வராம குடும்பத்தை பார்த்துட்டு வந்தாங்க. இந்த நிலையில இப்போ இவங்க நடிச்ச ஒரு படத்தோட ப்ரமோஷனுக்காக இன்டர்வியூ கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அதுல அவங்க பார்க்க அதிகமான உடல் எடையோட ஃபேஸும் பார்க்க யாரோ மாதிரி தெரியுறாங்க. இதனால பல ரசிகர்கள் ரித்திகாவுக்கு என்ன ஆச்சு, அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்டுட்டு வராங்க. ஆனா அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தா இப்போ ரித்திகா அவர்கள் பிரெக்னண்டா இருக்காங்க. பொதுவா பெண்கள் பிரெக்னன்சி டைம்ல கொஞ்சம் வெயிட் கெயின் பண்ணுவாங்க தான். அது மட்டும் இல்லாம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரித்திகாவுக்கு உடல்ல சில பிரச்சனைகள் வந்து அதிகமான மெடிசன்ஸ் தொடர்ந்து எடுத்துக்கிட்டாங்களாம். அதோட விளைவு தான் இப்ப அவங்க முகத்தோற்றம் மாற காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அதே சமயம் அவங்களுக்கு நல்லபடியா டெலிவரி ஆயிடுச்சுன்னா அவங்க மறுபடியும் பழையபடி ஆகிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இதை பார்த்துட்டு ரித்திகாவோட ரசிகர்கள் ரித்திகாவுக்காக நாங்க கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி உருக்கமா சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை ரித்திகா பத்தி வெளியாகி இருக்க இந்த செய்தியை பார்த்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.